இங்க வந்துட்டோம்.
ஆ வாங்க, உங்க வீடு தான் வாங்க.
வீடு அப்படியே மெயின்டைன் பண்ணி இருக்கீங்களா?
ஆமா.
சரி சரி. பூஜையா
இன்னைக்கு? ஆமா, எப்பவுமே
இல்லையா?
இது உங்க வீடு மாதிரி எப்பவும் வரணும் தான்.
கண்டிப்பா கண்டிப்பா. உங்க கல்யாணம் அன்னைக்கு நாங்க அங்க இருக்கோம் கோயம்புத்தூர்ல.
ஆமா,
இதுதான். அதனால சரி நீங்க வந்துட்டு போயிடலாம் அப்படின்னு இன்னொரு வாட்டி ஃப்ரீயா.
கண்டிப்பா சாப்பிடலாம் வரணும். நல்லாவே இருக்கும். அப்பா அவங்க தான் கடைசியா மினிஸ்டர் இருந்தாங்க.
அப்பா
அவங்க காங்கிரஸ் பீரியட்ல.
பெரியவங்களுடைய பேரு புகழ அப்படியே நிலைநாட்டணும். நீ மீனாட்சி அம்மனுடைய நினைவு பரிசு.
கண்டிப்பா அரண்மனைக்கு வந்தது ரொம்ப நன்றி. இது உங்க வீடு மாதிரி எப்போ வந்தேன் இல்லையா?
எல்லாம் சந்தோஷம்.
இதுக்கு மேல மெட்ராஸ் டெரஸ் இருக்கு. ஆமா, அதுதான். ஆமா, இந்த மஞ்சள் நிறைய பண்ணிருக்காங்க அந்த காலத்து.
டாக்டர் அவங்களுக்கும் எங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். திருமணம் முடிச்சு போய் அந்த திருமணத்துல கலந்துக்குவாங்க. மேலும் மேலும் சீரோடும் சிறப்பும் வாழணும்னு சொல்லி இந்த நேரத்துல நான்
நீங்க தமிழகம் முழுவதும்
நல்லா இருக்க முடியும், தொழில்கள் நல்லா இருக்கணும், நெசவு நல்லா இருக்கணும். இதுல எல்லாம் எந்த அரசு கவனம் செலுத்துதோ மக்கள் விரும்புகின்ற ஒரு மகத்தான கூட்டணியை இந்த முறை நாங்க அமைப்போம்.